ஒரு நிமிஷம். பொம்பளை பிள்ளைங்களை நிறைய பேர் பெற்றிருக்கோம்.
யாருடா நீ? எதுக்கு ஊருக்குள்ள வந்த? ஊருக்குள் உலாவிய வடமாநில இளைஞர் மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்குதல். தொடரும் குழந்தை கடத்தல் வதந்தி. கோவையில் அதிர்ச்சி. சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் கடந்த சில மாதங்களாக குழந்தை கடத்தல் வீடியோ ஒன்று வேகமாக பரவி வந்தது. அந்த வீடியோவில் பர்தா அணிந்த பெண் ஒருவர் சாலையில் அமர்ந்திருக்கும் சிறுவனுக்கு மயக்க மருந்து கொண்டு கடத்தி செல்வது போல் அதில் பதிவாகியிருந்தது. மேலும் இந்த விவகாரம் பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தியதால் தமிழ்நாட்டில் உள்ள சில இடங்களில் வட இந்தியர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்தன. இந்நிலையில் இதற்கு அடுத்தபடியாக மற்றொரு அதிர்ச்சி தகவல் ஒன்று இணையத்தில் பரவியது. அதில் தமிழ்நாட்டில் குழந்தைகள் கடத்தப்படுகிறது, பர்தா அணிந்து பெண் வேடத்தில் வரும் ஆண்கள் குழந்தைகளை குறிவைத்து ஊரை சுற்றி வருகின்றனர். அது மட்டுமின்றி குழந்தை கடத்தலுக்காக வட மாநிலங்களில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட கும்பல் தமிழகத்தில் குவிந்துள்ளனர். மேலும் கடத்தப்படும் சிறுவர் சிறுமிகளின் உடல் உறுப்புகளை ஒரு கும்பல் எடுப்பதாக கூறப்படும் தகவல்கள் கடந்த சில மாதங்களாகவே சமூக வலைதளங்களில் அதிவேகமாக பரவி வருகின்றன. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட வீடியோவை ஆய்வு செய்ததில் அது எகிப்தில் எடுக்கப்பட்ட குறும்படத்திற்கான காட்சி என்றும் குழந்தை கடத்தப்படுவதாக பரவும் தகவல் வதந்தி என்றும் காவல்துறை சார்பில் பல முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் குழந்தைகள் கடத்தல் என்ற வதந்திகளை பரப்புபவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை மாவட்டம் காரமடைக்கு அருகே அமைந்துள்ளது திம்மம்பாளையம் கிராமம். இந்த பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் வடமாநில வாலிபர் ஒருவர் அங்கும் இங்குமாய் சுற்றி திரிந்துள்ளார். மேலும் அந்த இளைஞர் குழந்தைகளை கடத்துவதற்காக நோட்டமிட்டு திரிவதாக ஊருக்குள் தகவல் பரவியது. இதனால் சந்தேகமடைந்த ஊர் மக்கள் அந்த வடமாநில இளைஞரை பிடித்து விசாரித்துள்ளனர். ஆனால் அந்த இளைஞருக்கு தமிழ் தெரியாததால் இந்தி மொழியிலேயே பேசியுள்ளார். இத்தகைய சூழலில் அந்த வடமாநில இளைஞர் குழந்தைகளை கடத்தி செல்லும் நபராக இருக்கக்கூடும் என முடிவு செய்த ஊர் மக்கள் அந்த இளைஞரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. அதன் பிறகு இச்சம்பவம் குறித்து காரமடை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் பொதுமக்களிடமிருந்து அந்த இளைஞரை மீட்டனர். இதையடுத்து காயமடைந்த வடமாநில இளைஞரை ஆம்புலன்ஸ் மூலம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் ஊருக்குள் தெரிந்த வடமாநில இளைஞர் குழந்தைகளை கடத்துவதற்காக அங்கு வந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது ஊருக்குள் உலாவிய வடமாநில இளைஞரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்ட சம்பவம் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.